வணக்கம் நேர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசையில். இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேர்களே, இப்பொழுது நாம் கேட்கவிருப்பது நமது அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம், தாய் பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 12ஆம் பாகமாக அங்கக வேளாண்மையில் PanchaKavya மற்றும் ஆட்டு எரு உரங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது குறித்து விளக்குவதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர்கள் மதராஸ் உர நிறுவனத்தின் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள் மற்றும் உர விற்பனைத்துறை துணை மேலாளர் திருமதி திரிபுர சுந்தரி அவர்கள். வாங்க நிகழ்ச்சியை கேட்கலாம். நேர்களே, முதலில் இந்த பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றி தெரிந்து கொள்வோம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நமது இந்திய அரசின் அமைச்சரவையில் பொருளாதார விவகாரங்கள் துறை 28/6/2023 அன்னைக்கு நடந்த கூட்டத்தில் PM Pranam அப்படின்னு ஒரு திட்டத்துக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த PM Pranam திட்டம் அப்படின்னா என்ன, அதை கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் சார். PM Pranam என்பது பிரதம மந்திரியின் பூமி தாயை மீட்டெடுத்தல், மண்ணின் தற்போதைய வளம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், மண்ணை ஊட்டமேற்றுதல் அல்லது வளப்படுத்துதல் மற்றும் சீர்திருத்துதல், அதன் தரத்தை மேம்படுத்துதல் என்பதாகும். பூமி தாயை பாதுகாக்க எடுக்கும் இந்த உன்னத எண்ணம் என்பது நம்ம தாயை ஆரோக்கியமாக பேணுவதற்கு ஒப்பானதாக இருக்குது. அந்த வகையில் பூமி தாய் நமக்கு அதிகமான வளங்களை அள்ளித் தருவாள். நாமும் நம் பூமி தாயை காப்பது நம் ஒருவரின் கடமையாகும். அடிப்படையில் கிராமங்கள் நிலையிலிருந்து நம் அனைவரின் கூட்டு முயற்சியால் மட்டுமே இது சாத்தியமாகும்.
இப்போ பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முதன்மையான இலக்கு நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா வேளாண்மையில் அதிகப்படியாக நம்ம ரசாயன உர உபயோகம், பூச்சிக்கொல்லி உபயோகப்படுத்துகிறோம். இப்போது இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது, அதை பற்றி தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஓகே சார். அதிக உணவு உற்பத்திக்காக அதிகப்படியான ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டே இருந்ததோட விளைவு பூமி தன் வனப்பை இழந்து வளமையை இழந்து இருக்குது. இதனால் மண்ணின் உற்பத்தி திறனும் குறைஞ்சிருக்கு. மண் பரிசோதனை செய்து மண் பரிசோதனை முடிவுகளின்படி சமச்சீர் உபயோகத்தை கடைபிடிப்பது, நுண்ணுயிர் மற்றும் இயற்கை உரங்களை வேளாண்மையில் பயன்படுத்துவதால் மண்ணின் ஊட்டச்சத்தை பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவற்றுடன் இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை இந்த மாதிரி முறைகளையும் நம்ம கடைபிடிக்கலாம். இயற்கை வளங்களையும் பராமரிக்கவும் பாதுகாக்கவும் புதிய தொழில்நுட்பங்களான ஒருங்கிணைந்த வேளாண் முறைகளையும் நுண்ணிய நீர் பாசன உத்திகளையும் மூடாக்கு போடுதல், குறைந்த உழவியல் வேளாண்மை, உழவில்லா வேளாண்மை, பயிர் சுழற்சி போன்ற முறைகளையும் வேளாண் பெருமக்கள் உபயோகிக்கலாம். நிலையான நீண்ட நாட்களுக்காக நிற்பதற்கான வேளாண் உத்திகளை கடைபிடிக்க நாம் மாறுவதன் மூலம் மண்ணின் வளத்தை நம்மளால் பெருக்க முடியும். சுற்றுப்புற சூழல்ல ஏற்படும் மாசுவையும் கட்டுப்படுத்தலாம். நீண்ட நாள் உணவு உற்பத்திக்கு உறுதியும் அளிக்க முடியும். நாம் முன்னோக்கி செல்லவும் இதனால் ஏதுவாக இருக்கும். சுற்றுப்புற சூழலின் வளத்தையும் மண்ணின் வளத்தையும் பாதுகாக்க மிக முக்கியமான சமச்சீர் உர விநியோகம் என்பது வேளாண்மையில் ஒரு முக்கிய பங்காக இருக்கு. அத்தியாவசியமான பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை சரியான அளவில், சரியான விகிதத்தில், சரியான காலத்தில், சரியான உபயோக முறைகளை பயன்படுத்தி அளிப்பதே சமச்சீர் உர உபயோக முறை என்பதாகும். அந்தந்த முறைகளை பயன்படுத்தி அந்தந்த மாநிலங்களில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகங்கள், வேளாண் அறிவியல் கழகங்கள் பரிந்துரை செய்த உர அளவுகளை அந்தந்த பயிர்களுக்கும் இடங்களுக்கும் தேவையான அளவை பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பரிந்துரைக்கப்பட்ட உர விநியோக அளவுகளை நம்ம சரியாக பயன்படுத்தினால் நமக்கு அதிக மகசூலும் கிடைக்கும். தானியங்களின் உற்பத்தி, பொருட்களின் உணவுகளின் தரமும் மேம்படும். நல்ல வளமான மண்ணில் விளைவிக்கப்பட்ட பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் அனைத்திலும் முக்கியமான சத்துக்களும் அதில் பொதிந்திருக்கும். தரமும் சிறப்பானதாக இருக்கும். அதோட ருசியும் நல்லா இருக்கும். மேம்படுத்தப்பட்ட மகசூல், விளைச்சலின் தரம் விவசாயிகளுக்கு அதிக லாபங்களையும் பெற்றுத்தரும். இது சந்தையில் அதிக விலையையும் பெற்றுத்தரும். அதிக அளவு விளைப்பது மட்டுமின்றி சிறப்பான ஊட்டச்சத்து பொருந்திய உணவுப் பொருட்களை விளைவிக்கவும் இது ஏதுவாக இருக்கும். இதனால் இரு சாரருக்கும் பலனளிக்கக்கூடிய வெற்றியாகும் இந்த அணுகுமுறை. விவசாயிகளின் சுற்றுப்புற சூழல் மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே நல்ல ஒரு உதவியாக பயன்படுற மாதிரி இருக்குது. இது உரங்களை சீரிய முறையில் முறையாக உபயோகப்படுத்தினால் நல்ல மகசூல் பெறுவது மட்டுமின்றி நமது விளை நிலங்களும் வளமானதாக விளங்கி அடுத்த தலைமுறைக்கு உதவிகரமாகவும் இருக்கும். அதனால் நான் எல்லாரும் தொடர்ந்து சமச்சீர் உர நிர்வாகத்தை கடைபிடிப்பதன் மூலம் வளமான, நீடித்த, நிலையான வேளாண்மையை தொடர்ந்து நல்ல எதிர்காலத்திற்கும் ஆதரவளிக்கலாம், மாற்றத்தின் அங்கமாகவும் நாம் விளங்கலாம்.
சரியாக சொன்னீங்க மேடம். இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லா துறைகளையும் ஒருங்கிணைந்து இப்போது இன்றைய காலகட்டத்துக்கு என்ன செய்யணுமோ அதை விரிவாக இதை சொல்லியிருக்கிறீங்க. மிகச்சிறப்பான செயல். இப்போது நம்ம பாரத நாட்டின் முழக்கமாக நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம் அப்படின்னு டிவிலையும் ரேடியோவிலையும் சமீப காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் வேளாண்மை துறையில் நமக்கு எந்த வகையில் உபயோகப்படுகிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது பிரதமரின் அந்த பிரணாம் என்ற திட்டத்தையும் வேளாண்மையில் ட்ரோன்களின் உபயோகத்தினை மக்களுக்கு ஊக்குவிப்பதும் ஆகும். இந்திய அரசின் மூலம் நமது இலக்கு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரையின் மிக முக்கிய நோக்கமாகவே தான் இருக்கு. சமச்சீர் உர உபயோக முறையை கடைபிடித்தல் என்ற நோக்கத்திற்காகவும் நானோ ஃபெர்டிலைசர் உபயோகத்தினை இந்திய அரசின் உரத்துறையானது வேறுபட்ட துறைகளையும் ஒருங்கிணைச்சிருக்காங்க. அதில் உர உற்பத்தி நிறுவனங்கள், பிரதமரின் விவசாய செழுமை நிலையங்கள், வேளாண் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிகாரிகளை இந்த திட்டத்துக்காக ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முத்தாய்ப்பு என்ன என்று கேட்டிங்கன்னா ட்ரோன்களின் உபயோகம்தான். அதில் ட்ரோன் மூலமாக செயல் விளக்கம் செய்து மக்களுக்கு காண்பிக்கிறாங்க. இதில் நானோ யூரியா, நானோ டிஏபி, நீரில் கரையும் திரவ பூச்சிக்கொல்லி, பூஞ்சான் கொல்லிகள் போன்றவைகளை வேறுபட்ட பயிர்களில், மரப்பயிர்களில், தோட்டங்களில், தோட்டக்கலை பயிர்களில் தெளித்து காண்பிக்கிறாங்க. இந்த முன்னெடுப்பு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செயல் விளக்கத்தில் இறக்கி இருக்கிறாங்க. 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள மாவட்டங்களில் கிராமங்கள் தோறும் செயல் விளக்கங்களை செஞ்சு எல்லாருக்கும் காமிக்கிறாங்க. இந்த செயற்கரிய செயலானது அனைத்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் கவர்ந்திருக்கிறது. விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வியத்தகு முன்னெடுப்பு முன் எப்போதும் இல்லாத ஒன்று இந்த பிரதமரின் பிரணாம் என்ற திட்டம். இதோட நோக்கங்களையும் நிலையான நீடித்த விவசாய முறைகளை வேளாண் பெருமக்களிடம் விளங்க வைக்கவும் பழக்கப்படுத்தவும் கொண்டு சேர்க்கும் கருவியாக இந்த ட்ரோன் இருக்கிறது. இந்த திட்டத்திற்கு விவசாயிகளிடையே பெருமளவு வரவேற்பும் இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ட்ரோன் தெளிப்பான் விதைகளை கண்டு களிக்கின்றனர். குறிப்பாக விவசாய பெருமக்கள் மிக்க ஆர்வமுடன் இதில் பங்கு பெறுகின்றனர். அதிக பலன் அளிக்கக்கூடியதாக உள்ளது என்பதையும் அவர்களால் நன்கு உணர முடிகிறது. இது சம்பந்தமாக விவாதங்கள், செயல்முறை விளக்க கூட்டங்கள் விவசாயிகள் ஆர்வமாக பங்கேற்கிறாங்க. அதன் அடிப்படையில் அங்கக வேளாண்மையின் அவசியத்தையும் அதன் விழிப்புணர்வையும் அனைத்து விவசாயிகளையும் சென்று சேர்ந்திருக்கிறது. புதுமையை விரும்பும் ஆர்வமுள்ள விவசாயிகள் ட்ரோன் தொழில்நுட்பத்தை முன்னெடுத்து உபயோகிக்க விருப்பமும் தெரிவிச்சிருக்காங்க. செலவு அதிகம் பிடிக்காத உகந்த உத்தியாக உள்ள இந்த புதிய தொழில்நுட்பங்களை அவர்களில் வேளாண்மையில் பயன்படுத்த மிக்க ஆர்வம் உடையவர்களாகவும் நிலைத்த நீடித்த வேளாண்மையில் சிக்கன நடைமுறையாகவும் அறியப்பட்டு லாபகரமாக வேளாண்மை தொழில் இனி வளரும் எனவும் நம்புகிறார்கள். இத்திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்களை வழங்க உள்ளது. இதனால் இப்புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகளிரின் வாழ்வாதாரமும் சிறக்கும் என்ற எண்ணம் மகளிருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
இதில் பிரதமரின் ட்ரோன் தீதி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுவும் இது கூட சேர்ந்ததுங்களா?
ஆமாங்க சார். பிரதமரின் வேளாண்மை செழுமை நிலையங்கள் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத திட்டத்தின் பலன்களை விவசாயிகளுக்கு கொண்டு செல்ல பேருதவியாக இருந்து வருகிறது. பிரதமரின் வேளாண்மை நிலையங்களில் செயல்பாடு ஒரு கூட்டு முயற்சியாக இந்த முன்னெடுப்பில் காண முடிகிறது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரை, இந்த பயணம் வெறும் பயணம் மட்டும் இல்லை, இது புரட்சிகர நவீன விவசாயத்தின் புதிய பரிணாம வளர்ச்சியாகவும் முன்னேற்ற பாதையின் அடுத்த கட்டமாகவும் இது அறியப்படுகிறது. இந்த பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்து காலம் செல்ல செல்ல நாளுக்கு நாள் இதற்கான வரவேற்பை காணும்போது இந்த வேளாண்மையின் மறுபரிமாணம் வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகளை வேளாண்மையில் புகுத்தி நவீன வேளாண் புரட்சியின் மூலம் எல்லோருக்குமான வளர்ச்சியாகவும் இது இருக்கு. ட்ரோன் தொழில்நுட்பத்தை ஊக்கப்படுத்துவதன் மூலமாக நானோ உரங்கள் நிலைநிறுத்தப்பட்டு நிலையான விவசாய உத்திகள் பற்றிய விழிப்புணர்வு மட்டுமின்றி விவசாயிகளை ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டுகிறது. நவீனங்களை கடைபிடித்து இயற்கையோடு இணைந்து வளர்ச்சி அடைய எதிர்காலங்களில் உதவிகரமாக இருக்கும் என திட்டவட்டமாக எல்லோரும் நம்புறாங்க. இந்த வேளாண்மை புரட்சி வெளிப்படும் போது நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற பயணம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு வித்தாகவும் உறுதுணையாகவும் விளங்கும் என்பதற்கு சான்றாகவும் இது இருக்குது. இதன்படி india வளர்ச்சியடைந்த நாடாகவும் வேளாண்மையில் நீடித்த நிலையான நாடாக விளங்கும் என்றும் தெள்ளத் தெளிவாக நம் கண்முன் காணப்படுது.
மிக சிறப்பாக சொன்னீங்க மேடம். இந்த பாரத பிரதமரின் பிரணாம் திட்டமும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம், இதில் ட்ரோன்களின் உபயோகம், சமச்சீர் உர விநியோகம், இதை பற்றி தெளிவான ஒரு எண்ணங்களை சிறப்பாக செய்தீங்க. நன்றி.
நன்றி சார்.
நேர்களே, தொடர்ந்து இன்றைய தலைப்பான PanchaKavya மற்றும் ஆட்டு எரு உரங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம்.
பயிர் மேம்பாட்டுல பஞ்சகாவியாவின் உபயோகத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஓகே, PanchaKavya ஒரு சிறந்த இயற்கை உரமாக இருக்கிறதோட இல்லாமல் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிற ஒரு உயிர் திரவமாகவும் இருக்குது. பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கு எதிர்ப்பாற்றலையும் ஊக்குவிக்கும் காரணியாகவும் இது இருக்குது. தமிழ்நாட்டில் PanchaKavya இயற்கை வழி வேளாண்மையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்குது. இது இல்லாமல் உலக அளவுலையும் ஒரு PanchaKavya ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள பாரம்பரிய தொழில்நுட்பத்தில் அனுபவம் வாய்ந்த இயற்கை வழி சாகுபடியாளர்களின் சீரிய செயல்முறைகளின் அடிப்படையில் தான் இந்த PanchaKavya தயாரிக்கப்பட்டிருக்குது.
அப்படியா சார்? இந்த PanchaKavya தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும், அதனோட பயன்கள் எல்லாம் என்ன அப்படின்றத பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன் சார்.
இதில் PanchaKavya தயாரிக்கிறதுக்கு மாட்டின் கோமியத்தில் அதிக அளவு யூரியாவானது உரம் மற்றும் ஹார்மோனாக செயல்படுது. கோமியத்தில் யூரிக் அமிலம், ஹிப்யூரிக் அமிலம், sodium chloride, calcium sulphate, magnesium sulphate, potassium hippurate போன்ற தாதுக்கள்லாம் மாட்டு கோமியத்தில் இருக்குது. இந்த பசுஞ்சாணத்தில் 82% நீரும் 18% திடப்பொருளும் உள்ளது. இப்போ மாட்டுப்பால் சாருண்ணி பாக்டீரியாவுக்கு சிறந்த ஊடகமாக உள்ளதோடு நச்சுயிர்களுக்கு எதிர்கொல்லியாகவும் விளங்குகிறது. பாலில் உள்ள புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், அமினோ அமிலம், கால்சியம், ஹைட்ரஜன், லாக்டிக் அமிலம் மற்றும் லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா போன்றவை பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. பசு நெய்யானது பயிர் வளர்ச்சியை மேம்படுத்த பண்டைய காலத்திலிருந்தே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பசு நெய்யில் vitamin A, vitamin B, calcium இது போக கொழுப்பு பொருட்களும் இருக்குது. மேலும் வெட்டுக்காயங்களில் தொற்று நோயை தடுக்கும் குளுக்கோசைடும் இதில் இந்த நெய்யில் இருக்குது. மாட்டு தயிரில் அதிக அளவில் நொதித்தலுக்கு காரணமான நுண்ணுயிர்கள் உள்ளன. இந்த கரும்பு சாறானது நுண்ணுயிர்களை ஊக்குவிப்பதன் மூலமாக நொதித்தலுக்கு உதவுகிறது. தென்னை இளநீரானது கைனட்டின் என்ற அமினோ அமிலத்துக்கு விலை மலிவான மாற்றாக செயல்படுவதுடன் பயிர்களின் பச்சையத்தையும் அதிகப்படுத்தவும் அந்த தன்மையை இந்த கைனட்டின் கொண்டிருக்கிறது.
இப்போ இது என்ன பொருள்லாம் தேவைப்படுறதுன்றத சொன்னீங்க, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு உதவியாக இருக்கும் சார்.
இப்போது ஒவ்வொரு பொருளும் அதோட தன்மைகளையும் என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்றதையும் நம்ம சொன்னோம். இப்போது ஒரு 20 லிட்டர் PanchaKavya தயார் பண்ணுறதுக்கு அதுக்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பசுஞ்சாணம் 5 கிலோவோட பசுமாட்டினை 1 லிட்டரை கலந்து ஒரு பிளாஸ்டிக் வாளியில் 3 நாட்களுக்கு வைத்துட்டு தினம் ஒரு முறை இதை பிசைஞ்சு விடணும். 4வது நாள் மற்ற பொருள்களுடன் இவற்றை ஒரு வாய் அகன்ற மண்பானை அல்லது சிமெண்ட் தொட்டி அல்லது பிளாஸ்டிக் தொட்டியில் போட்டு கையால் நல்லா கரைச்சி கலக்கி கம்பி வலையால் மூடி நிழலில் வைக்கணும். ஒரு நாளைக்கு 2 தடவை காலையிலையும் மாலையிலையும் 20 நிமிஷம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது அதில் இருக்கிற ஆக்சிஜனை பயன்படுத்தி வாழும் நுண்ணுயிர்களின் செயல்திறனை ஊக்குவிக்குது. இந்த முறையில் 15 நாட்களில் PanchaKavya தயாராகிடும். இதிலிருந்து 3% கரைசல் தயாரிக்கப்பட்டு ஹெக்டருக்கு 1/2 லிட்டர் வீதம், ஹெக்டருக்கு 500 லிட்டர் வீதம் கைத்தெளிப்பான் கொண்டு நம்ம தெளிச்சுக்கலாம்.
பயிர் மேம்பாட்டில் பஞ்சகாவியாவின் பங்கை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பயிர் மேம்பாட்டில் தாவரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை PanchaKavya அளிக்குது. பயிர்களின் வளர்ச்சியை மேம்படுத்துது. பயிர்களின் வேர் பெருக்கத்தினை அதிகரிக்குது. பூச்சி மற்றும் நோய் தாக்குதலிருந்து பயிர்களை பாதுகாக்கிறது. தரமான விளைபொருட்களை உற்பத்தி செய்யவும் இந்த PanchaKavya உதவுது. பயிர்களின் விளைச்சல் திறனும் கூட 20-23% அதிகரிக்கிறது. இந்த வகையில் PanchaKavya உபயோகப்படுத்துறதுனால நமக்கு எண்ணற்ற பலன்களை விவசாயிகளை பெற்று வருகிறார்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். பஞ்சகாவியாவை அப்போ எல்லாருமே உபயோகப்படுத்தலாம் போல இருக்கே.
சரியாக சொன்னீங்க மேடம். நம்ம இந்த ஆட்டு எரு இதை அங்கக வேளாண்மையில் நம்ம எவ்வாறு உபயோகப்படுத்துகிறோம், அது எந்த வகையில் மருந்தாக பயன்படுகிறது, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் சார். ஆட்டு எரு என்பது அங்கக வேளாண்மையில் ஒரு அருமருந்தாக தான் கருதுறாங்க. அதை ஆடு அவ்வருடம் மாடு மறுவருடம் என்பது தான் பழமொழி. இதன் பொருள் என்னன்னா, ஆட்டு புழுக்கையை உடனடியாக நம்ம பயிர்களுக்கு உரமாக பயன்படுத்தலாம். ஆனால் மாட்டுச்சாணத்தை மக்க செய்து அது அடுத்த வருடம்தான் அதை பயன்படுத்த முடியும். அங்கக வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் தரும் இக்காலகட்டத்தில் ஆட்டு எருவின் மகத்துவம் பற்றி விவசாயிகள் தெரிந்து கொள்வது மிக முக்கியமாகும். ஆட்டு எருவின் சிறப்பு அம்சங்கள் என்னன்னா, ஆட்டு எருவில் 60 முதல் 70% வரை நீர்ச்சத்து, 25% தழைச்சத்து, 1% மணிச்சத்து, 2% சாம்பல் சத்தும் இருக்கு. ஆட்டு எருல அதிக தழைச்சத்து மண்ணின் நயத்தை உயர்த்துவதா இருக்கிறது. பயிர்கள் அதனால நன்கு வேர் பிடித்து வளர்வதற்கும் நீரை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ஒரு சூழலை ஏற்படுத்தி தருது. ஆட்டு எருவானது அது புழுக்கையா இருக்கிறதுனால எருவை சேகரிப்பது பயன்படுத்துவது மிகவும் ஈஸியா இருக்கு. அது சீக்கிரமாகவும் மக்கிவிடும். ஆட்டு புழுக்கையில ஈரத்தன்மை குறைவா இருப்பதனால துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறது. அதனால அதை உபயோகப்படுத்துவதும் எளிதாக இருக்கிறது. ஆட்டு எருவை பூச்செடிகள், மூலிகை செடிகள், காய்கறி செடிகள் மற்றும் பழ மரங்களுக்கும் உரமாக பயன்படுத்தலாம். மாடி தோட்டம் அமைக்கிறவங்களுக்கு ஆட்டு எரு ஒரு வரப்பிரசாதம். ஆட்டு எருவில் மாட்டு எருவில் உள்ளதைப் போல 2 மடங்கு தழை சத்தும் சாம்பல் சத்தும் இருக்கு. ஆட்டு எருவினை விளை நிலங்களில் பயன்படுத்துவதன் மூலம் முதலில் பயிரிடப்படும் பயிரானது ஆட்டு எருவிலிருந்து 30% ஊட்டச்சத்தினை பெற முடியும். இரண்டாவது பயிர் 70% ஊட்டச்சத்தினை பெறும். ஒரு ஆடு சராசரியா ஒரு நாளைக்கு 1.25 கிலோ அளவு புழுக்களை வெளியேற்றுகிறது. சராசரியாக ஒரு வருடத்திற்கு 600 கிலோ வரை நம்மளுக்கு எரு உற்பத்தி செய்ய ஏதுவா இருக்கு. ஆட்டு எருவில் உள்ள சத்துக்களின் அளவு ஆட்டின் இனம் மற்றும் அவை உட்கொள்ளும் தீவனத்தை பொறுத்தே இருக்கும். எனவே ஆடுகளுக்கு புரதச்சத்து மிகுந்த தீவன பயிர்களான வேலி மசால், தீவன தட்டப்பயிறு, சுபா புல் போன்றவற்றை அளிப்பதன் மூலம் எருவில் தழைச்சத்து மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களை அதிகரிக்க முடியும்.
இப்போது இந்த ஆட்டு எருவினை நம்ம நேரடியாக பயன்படுத்தலாமா? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா நேரடியாகவும் பயன்படுத்தலாம். தோட்ட பயிர்களுக்கும் பயன்படுத்த முடியும். ஆனால் நேரடியாக பயன்படுத்தப்படும் பயிர்களுக்கு, அதாவது கேரட், தக்காளி, கத்தரி இதெல்லாம் அறுவடைக்கு 120 நாட்களுக்கு முன்னரே இந்த ஆட்டு எருவை நேரடியாக விட வேணும். ஆட்டு எருவினை நேரடியாகவும் தோட்ட பயிர்களுக்கு பயன்படுத்த முடியும். ஆனால் நேரடியாக உணவாக பயன்படுத்தப்படும் பயிர்களுக்கு கேரட், தக்காளி, கத்தரி இவற்றுக்கெல்லாம் உபயோகப்படுத்தும் போது அறுவடைக்கு 120 நாட்களுக்கு முன்னரே இந்த ஆட்டு எருவை இட வேணும். ஆட்டு எருவினை நேரடியாக பயன்படுத்தணும்னா 2-3 நாட்களுக்கு வெயிலில் நன்கு உலர வச்சு அதை பயன்படுத்துவது நல்லது. இது எதற்காகனா நோய்களை பரப்பக்கூடிய கிருமிகள் ஏதாவது இருந்தாலும் அவை சூரிய ஒளியில் அழிக்கப்பட்டுவிடும். இப்படி காய வச்ச ஆட்டு எருவினை பிற்கால தேவைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சேமிச்சு வச்சுக்கலாம்.
சேமிச்சுக்கலாம்.
அப்புறம் மக்க செய்தும் ஆட்டு உரம் தயாரிக்கலாம். அது எப்படின்னா, ஆட்டு எருவினை மாட்டு எருவினை போல் 4 முதல் 6 மாதங்களுக்கு மக்க வைத்து உரமாக பயன்படுத்தலாம். ஆனா இந்த முறையில ஆடுகளின் சிறுநீரை சேமிக்க இயலாததால் சிறுநீரில் உள்ள சத்துகள் வீணாகிவிடும். ஆட்டு எருவினை மக்க செய்வது மிகவும் எளிதாகும். புழுக்க வடிவில் இருப்பதனால அதிக உள்காற்றோட்டம் கிடைப்பதால் மக்குவதற்கான கால அளவு இதுல ரொம்ப குறைவு. சுமார் 3-4 மாதங்களிலேயே மக்கிவிடும். ஆடுகளின் புழுக்கையுடன் தீவன கழிவுகள், புற்கள், காய்ந்த இலைகள் போன்றவற்றையும் சேர்த்து ஓரிடத்தில் சேகரித்து வைக்கலாம். இதற்கென சிறிய தொட்டியை கூட நம்ம பயன்படுத்தலாம். எருவினை ஈரப்பதம் இருக்குமாறு பார்த்துக்கணும். ஆட்டு எருவினை அடிக்கடி கிளறி விடுவதன் மூலமாக காற்றோட்டத்தை அதிகரித்து எளிதில் மக்க செய்ய முடியும். எருவின் அளவு குறைவாக இருப்பின் விரைவில் மக்கிவிடும்.
இவ்வாறு ஆட்டெருவினை மக்க செய்து பயன்படுத்துவதன் மூலம் அதன் சத்துக்களை நம்மளால பல மடங்கு அதிகரிக்க முடியும்.
சரியாக சொன்னீங்க மேடம். இந்த ஆழ்கூல முறையில் ஆட்டு உரம் தயாரிக்கிறது, இந்த முறையை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
இந்த ஆழ்கூல முறையில கொட்டகையில அடைத்து வச்சு வளர்க்கப்படும் ஆடுகளை பின்பற்றப்படும். இந்த முறையில நல்ல தரமான ஆட்டு எருவினை பெற முடியும். ஆட்டு கொட்டகையின் தரையில் சுமார் அரை அடி உயரத்திற்கு வைக்கோல், நிலக்கடலை தோல், தென்னை நார்க்கழிவு, மரத்தூள் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி படுக்கை போல் அமைத்து அதன் மேல் ஆடுகளை அமர்த்த வைக்கணும். இந்த முறையில ஆடுகளின் சிறுநீர் வந்து படுக்கை பொருட்களால் அது உறிஞ்சப்படும். அதனால பயன்படுத்தப்பட்ட படுக்கை பொருளை அதன் ஈரப்பதத்தை பொறுத்து 3-4 மாதங்களுக்கு ஒரு முறை மக்க செய்து விவசாயத்திற்கு உரமாக பயன்படுத்தலாம். இம்முறையில் ஆடுகளின் சிறுநீரில் உள்ள தழைச்சத்து வீணாவது தடுக்கப்படுகிறது. மேலும் இம்முறையில் கிடைக்கப்பெறும் ஆடுகளின் எருவில் களை செடிகளின் விதைகள் இல்லாமல் இருப்பதால் ஆழ்கூல உரத்தை வேளாண் பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது களைகள் குறைவாகவே ஏற்படும். இதனால் களை எடுக்கும் செலவும் குறையும். வீட்டு தோட்டங்களில் மரக்கன்றுகள் மற்றும் காய்கறி நாற்றுகள் உற்பத்தி செய்வோர் இந்த ஆழ்கூல முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட உரத்தினை பயன்படுத்துவதன் மூலமாக களைகளின்றி நல்ல தரமான கன்றுகளை உற்பத்தி செய்ய முடியும்.
இப்போது சிறப்பாக சொன்னீங்க மேடம். இப்போ இந்த ஆடுகளை கிடை போடுறது, பட்டி அடைக்கிறது அப்படின்னு பெருவாரியாக காலங்காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
ஆட்டுக்கிடை போடுதல் என்றால் நம் பாரம்பரிய வேளாண் தொழில்நுட்பத்தில் மிக முக்கியமான ஒன்றாகும். இது தமிழகத்தில் குறிப்பாக தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் இந்த முறை மிகவும் அதிகமாக பின்பற்றப்படுகின்றது. இந்த முறையில் பகலில் மேய்ச்சலுக்கு விடப்பட்ட செம்மறி ஆடுகள் இரவு முழுவதும் விளைநிலங்களில் தற்காலிக தடுப்புகள் அமைத்து அடைத்து வைக்கப்படுகிறது. இதனால் ஆடுகளின் சாணம் மற்றும் சிறுநீர் விளைநிலங்களுக்கு உரமாக பயன்படுகிறது. இந்த முறையில் சிறுநீரில் உள்ள தழைச்சத்து வீணாகாமல் நேரடியாக பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக ஒரு நிலத்தில் 2 ஆண்டிற்கு ஒரு முறை கிடை போடணும். ஏக்கர் ஒன்றுக்கு சுமார் 1700 முதல் 2000 ஆடுகள் வரை தேவைப்படும். ஒவ்வொரு நாள் இரவும் இடம் மாறி மாறி கிடை போடணும். ஆட்டுக்கிடை அமைப்பதன் மூலம் நிலத்தின் உரிமையாளர் தனது நிலத்தின் மண் வளத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். ஆடு வளர்ப்போர் இதற்கென வருமானம் பெறுகின்றனர். இதன் மூலம் நிலத்தின் உரிமையாளர் மற்றும் ஆடு வளர்ப்போர் இருவருமே பயன் பெறுவார்கள்.
இப்போ இந்த ஆட்டுக்கிடை அமைக்கிறதுனால பலன்கள் என்ன மேடம்? மண்ணுக்கு என்ன பலன்? இந்த வகையில் விவசாயத்துக்கு எந்த வகையில் இது உபயோகப்படுது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதனோட பயன் என்னன்னா, உவர் அல்லது களர் நிலத்தில் ஆட்டுக்கிடை போடுவதால் மண் வளம் அதிகரிக்கும். மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பாதுகாக்கப்படும். பயிர்கள் ஒரே சீராக வளர்வதுடன் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியும் பெறும். மற்ற கால்நடைகளுக்கோ சுற்றுச்சூழலுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாது. குறைந்த செலவில் பயிர்களுக்கு அத்தியாவசியமான சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கிறது. களைகளின் உற்பத்தி குறையும்.
இப்போது ஆட்டு எருன்றது அங்கக வேளாண்மையில் அருமருந்தாக விளங்குறன்றது நமக்கு தெள்ள தெளிவாக விளங்குகிறது. நன்றி மேடம்.
நன்றி சார்.
நேர்கள் இதுவரை கேட்டது அண்ணா சமுதாய வானொலி மற்றும் மதராஸ் உர நிறுவனம் இணைந்து வழங்கிய பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 12ஆம் பாகம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.